வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு வைக்கல்நாதர் திருக்கோவில். மூலவர் வைக்கல்நாதர், செண்பகரண்யேஸ்வரர், அம்மன் சாகா கோமளவள்ளி, கொம்பியல் கோதை, வைக்கலாம்பிகை. தலவிருட்சம் செண்பகம், தீர்த்தம் செண்பக தீர்த்தம். புராண பெயர் வைக்கல் மாடக்கோவில். ஊர் திருவைக்கல். முன்னொரு காலத்தில் பூமி தேவி தன்னை விரும்பி மணம் செய்து கொள்ளுமாறு திருமாலை வேண்ட, திருமாலும் அதற்கு இசைந்து நிலமகளான பூமி தேவியை மணம் புரிந்து கொண்டார். திருமால் மேல் கோபம் கொண்ட திருமகள் செண்பகவனமாகிய இத்தலம் வந்து சிவபெருமானை கடுந்தவம் புரிந்து வழிபட்டாள். திருமாலும் பூமி தேவியும் பிரிந்து சென்ற திருமகளை அடையும் பொருட்டு இத்தலம் வந்து அவர்களும் சிவபெருமானை வழிபட்டனர். திருமாலை தேடி வந்த பிரம்மாவும் இத்தலம் வந்து சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் திருவருளால் திருமால் திருமகளை அடையும் பேறு பெற்றார். பிரம்மாவிற்கும் அருள் புரிந்தார் என்பது இத்தலத்தின் மூன்று கோவில்களையும் இணைத்து கூறும் புராண வரலாறாகும். வைக்கல் என்ற இந்த சிறிய கிராமத்தில் 3 சிவாலயங்கள் இருக்கின்றன. ஊரின் தென்புறத்தில் உள்ள திருமால் வழிபட்ட விஸ்வநாதர் ஆலயம், பிரம்மன் வழிபட்ட பிரமபுரீஸ்வரர் ஆலயம், ஊரின் மேற்கு திசையில் உள்ள வைக்கல்நாதர் ஆலயம். இதுவே மாடக்கோவில். சிவபெருமானின் 3 கண்களைப் போல் விளங்கும் இந்த விஸ்வநாதர் கோவில், பிரம்மபுரீஸ்வரர் கோவில் மற்றும் வைக்கல்நாதர் கோவில் ஆகியவற்றில் ஊரின் மேற்கே அமைந்துள்ள வைக்கல்நாதர் ஆலயமே தேவார பதிகம் பெற்ற தலம் என்ற பெருமையை பெற்றதாகும்.
வலக்கண்ணாக விஷாலாட்சி உடனாகிய விஸ்வநாதர் கோவில், இடக்கண்ணாக பெரியநாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரர் கோவில், நெற்றிக்கண்ணாக கொம்பியல் கோதை உடனாகிய வைக்கல்நாதர் திருக்கோவில். இந்த மூன்று திருக்கோவிலுமே பிரம்மா, விஷ்ணு, லக்ஷ்மி, அகத்தியர் ஆகியோர் வழிபட்ட தலமாகும். தன் குட்டியை தேடி வருந்திய யானை தனது தந்தத்தால் இங்கிருந்த ஈசல் புற்றை காலால் மிதித்து சேதப்படுத்தியது. தன் புற்றினை மிதித்து அழுத்திய யானையின் உடலை ஈசல் கடித்து கொன்றன. தங்கள் தவறை உணர்ந்த யானை குட்டியுடன் ஈசலும் இத்தல இறைவனை வழிபட்டு அருள் பெற்றன என புராணம் கூறுகிறது. கோச்செங்கட் சோழன் முற்பிறவியில் சிலந்தியாய் இருந்து திருவானைக்கா இறைவனுக்கு வலை பந்தல் அமைத்து வழிபட்டு இறைவன் அருளால் சோழ நாட்டின் பேரரசனாக பிறக்கும் பேறு பெற்றான். முற்பிறவியில் தான் சிலந்தியாக இருந்து செய்த சிவத்தொண்டிற்கு யானை இடையூறாக இருந்த காரணத்தினால் யானை ஏறாத மாடக் கோயில்களை கட்டினான். இத்தலத்தில் உள்ள ஆலயம் கோச்செங்கட் சோழன் கட்டிய அத்தகைய மாடக் கோவில்களுள் ஒன்றாகும். தேவாரம் பதிகம் பெற்ற இந்த ஆலயமும் இவ்வூரில் உள்ள மற்ற இரண்டு ஆலயங்களும் திருமால், பிரம்மா, திருமகள் ஆகியோராலும் இந்திரன் முதலான தேவர்களாலும் அகத்தியர் போன்ற முனிவர்களாலும் வழிபடப்பெற்ற பெருமைக்குரியதாக திகழ்கின்றன. இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கில் ஒரு நுழைவு வாயில் மட்டும் உள்ளது. தெற்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள படிகள் மூலம் ஏறி மாடக்கோவிலின் முன்புற மேடையை அணுகலாம். முன்புற மேடையில் இறைவன் சன்னதியை நோக்கி நந்தி மண்டபம் உள்ளது. மாடக்கோவிலின் உள்ளே இறைவன் வைக்கல்நாதர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருட்காட்சி தருகிறார். வலதுபுறம் தெற்கு நோக்கிய இறைவி கொம்பியல் கோதையின் சன்னதி அமைந்துள்ளது. வள்ளி தெய்வானை சமேத முருகர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத மகாவிஷ்ணு ஆகியோர் சன்னதிகளும் ஆலயத்தில் உள்ளன.
சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடிய பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. சம்பந்தர் இத்தலத்து இறைவனை மேல் பாடிய பதிகத்தின் நாலாவது பாடலில் இக்கோவில் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பெற்றதையும் இறைவி கொம்பியல் கோதை பெயரையும் வைக்கல் ஊரின் மேற்கில் உள்ள கோவில் என்றும் குறிப்பிட்டு பாடியுள்ளார். மேலும் தன் பதிகத்தின் 10வது பாடலில் இத்தலம் வடமலையான கைலை மலைக்கு இணையான தலம் என்றும் சிறப்பித்து பாடியுள்ளார். திருநாவுக்கரசர் தனது திருவிழிமிழலை திருத்தாண்டகத்தில் கைலைநாதனை இந்த வைக்கல் மாடக் கோயிலில் காணலாம் என போற்றியிருப்பது சிறப்பு. இந்த கோயிலில் திருமால் தன் துணைவியர் இருவருடன் வரதராஜராக காட்சி தருவது சிறப்பு. வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் ஞாலத்தினில் தக்கோர் நாளும் நினைத்து ஏத்திடும் வைக்கல் மாடக் கோயிற்குள் மதுரமே என்று போற்றியுள்ளார். இத்தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 96வது தேவாரத்தலமாகும். மாசி சிவராத்திரி, புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், சிவனுக்குரிய அனைத்து திருவிழாக்களும் சிறப்பாக நடைபெறுகின்றன. கேட்டதெல்லாம் கொடுக்கும் இறைவன். திருவைக்கல்நாதர் திருக்கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் கும்பகோணம் காரைக்கால் சாலையில் திருநீலக்குடி அடுத்து பழையஞ்சியநல்லூர் பேருந்து நிறுத்தம் அருகில் 2 கிலோமீட்டர் தெற்கில் உள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் காவேரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 33வது சிவஸ்தலமாகும். வாயிலை கடந்து உள்ளே செல்லும் போது வலதுபுறம் விநாயகர் உள்ளார். வெளித்திருச்சுற்றில் வலப்புறம் அம்மன் சன்னதியும் இடப்புறம் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளன. கால பைரவரும் சனி பகவானும் உள்ளனர். கோயில் சற்று உயர்ந்த தளத்தில் உள்ளது. மூலவருக்கு எதிரே நந்தி பலிபீடம் காணப்படுகிறது. வெளியே வலப்புறம் விநாயகர் உள்ளார். மூலவருக்கு முன்பாக நந்தி உள்ளது. கருவறை கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி மட்டும் உள்ளார். திருச்சுற்றில் விநாயகர் சன்னதி, வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதி, ஸ்ரீதேவி பூதேவியுடன் கூடிய பெருமாள் சன்னதி, கஜலட்சுமி சன்னதி ஆகிய சன்னதிகள் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.